நன்னே நானே நான் நன்னே நானே நானே நன்னா தன்னே நன்னானே நானே நான் நன்னே நானே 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 நன்னா.
கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. உடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர்.
செய்தாருடையார் முன்னில்லார் போலே கற்றுங்கற்றார் கடையாரே கல்லாதவர். ஒருமை கண் தான் கற்ற கல்வியொருவர் மற்றையவை.
என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு உபத்தாலை ஓடி புலவர் தொழில்.
செத்தார் தொட்டனை தோறும் மாணர்க்கேணி மாந்தர்க்கு கற்றனை தோறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாமலே.
தாமின்போருவது உலகின் புறக்கண்டு தாமொருவர் கற்றறிந்தார். கேடில் வேலு செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை.
செய்தார் உலகத்தோடொட்ட ஓலுதல் பல கற்றும் கல்லாரே அறிவில்லாதார். நன்றிக்கு வித்தாய் ஒழுக்கம் என்றும் மேடும் வைதாரும்.
ஒழுக்கம் வேலு பந்தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவப்பழி.
செய்தார் அடக்கம் மாமாரோல்லைக்கும் அடங்காமை யாரேருள்ளைத்து விடும். ஒருமையுள்ளாமை போலைந்தடக்கல்லாற்றின் எழுமையும் ஏமா புடைத்து.
தீயினார் சுட்ட பொன்னுள்ளாரும் மாறாதே நாவினார் சுட்டவடு. யாவாராயினும் நானாக்கே காவாக்கால் சோப்பர் சொல்லிழுக்கப்பட்டு.
செலத்தினார் செய்த நன்றி சீரிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகம் வானகம் மாற்றல் அரிது.
பைந்துக்கார் செய்த உதவி நைந்துக்கின் நம்மை கடலின் பெரிது. நன்றி மறப்பது நன்றென்று நன்றல்ல நன்றே மறப்பது நன்றே.
செய்தார் நன்றி கொண்டார்க்கும் மொய் கொண்டாமைவில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. தக்கார்தாக வேளார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும்.
செய்தார் வரியார் கொன்றிவது ஈகை மற்றெல்லாம் குறியதெப்பை நீர துடைத்து.
ஆற்றுவார் ஆற்றலில் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றல் என்பின்.
செய்தார் மறந்த கேடு சூழற்க சூழின் அறஞ்சூலம் சூழ்ந்தவன் கேடு. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும்.
செய்தார் இணை பகை உற்றாரும் உய்வர் வினை பகை வீயாது பின் சென்றடும். அறிவினுள் எல்லாம் தலை என்ப தீய செறுவார்க்கும் செய்யாவிடல்.
செய்தார் துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. நீரின்ற அமையாதுலகேனின் யார் யார்க்கும் வானின்ற அமையாதொழுக்கு.
செய்தார் சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் மீண்டு. தானம் தாம் இரண்டும் தங்காவிய உலகம் வானம் வழங்காதேனின்.
செய்தார் உழவினார் கை மடக்கின் இல்லை விளைவாதும் விட்டேமென் பார்க்கும் நிலை. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்.
செய்தார் தன்னானே நானே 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 நா. செய்தார் தன்னானே நானே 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 நன்னா.
தாந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.